யூடியூப் பிரைவேட் சேனல். நம்முடைய சேனலில் இன்றைக்கி வந்துட்டு தமிழர்கள் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சில வார்த்தைகளை வெளிப்படுத்திருக்கோம். ஏன்னா கால காலங்கள் மாறி வரும்போது தமிழர்கள் எந்த ஒரு மாநிலத்தில் இந்தியாவில் இருந்தாலுமே அவங்க எல்லாமே நம்முடைய ஒரு இனம் என்று நினைக்கக்கூடிய ஒரு வார்த்தையை இன்றைக்கி வெளிப்படுத்துகிறோம். அதற்கு காரணம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து அரசியல் என்ற போ போர்வையில் வந்துட்டு தமிழர்களே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம் பெரியாள் நீ பெரியாள் என்ற ஒரு பெயரில் வந்துட்டு தமிழக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் எதுவுமே கிடைக்காத நிலையை ஏற்படுத்தி வச்சிருக்கிறது வந்து நம்ம தமிழ்நாட்டினுடைய அரசியல் கட்சி தலைவர்கள் தான் அப்படின்னு தமிழக மக்களே நல்லா தெளிவாக தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இந்த நிலையில் இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுக்குள்ள நாம் ஒற்றுமையாக இருந்தால் தான் நம்ம தமிழ் மக்கள் வந்து வெளி மாநிலத்தில் வாழக்கூடிய இடங்கள்ல அவங்க தெளிவாக இருக்க முடியும், கரெக்டாக இருக்க முடியும். ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளேயே நமக்கு வந்து தமிழர்கள் வந்து சரியில்லை அப்படிங்கும்போது இதை ஒரு காரணமாக எடுத்துக்கிட்டு, அது இல்லாமல் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி தவிர மீதம் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அனைவருமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பாரதிய ஜனதா வந்துட்டு ஆதரிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுப்பதா கொடுப்பதை கொடுப்பது போலும். அது இல்லாமல் வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்து அவங்கள வந்துட்டு கூட்டணி அமைச்சு தேர்தலில் வந்து செயல்படணும் அப்படிங்கிற ஒரு முழு எண்ணத்தோடு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டில் வந்துட்டு திமுகவை தவிர மீதி இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் தான் அப்படிங்கிறத வந்துட்டு தமிழக மக்களுக்கு தெரியும். இது அனைவருக்குமே தெரியும். அதுதான் வந்து அந்த வார்த்தையை நாங்கள் வெளிப்படுத்தணும். அதற்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தமிழர்கள் ஒற்றுமை இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இதெல்லாம் வந்துட்டு வெளிப்படுது. அப்போ இன்னைக்கு டெல்லியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தாய்நாடு தான் டெல்லி. அங்கே இன்னைக்கு என்ன நடக்குது டெல்லியில் வந்துட்டு மதராசி என்ற ஒரு இடம், அங்கே மதராசியும் இருக்கக்கூடியவங்க அவங்க தமிழர்கள். அந்த தமிழர்களை வந்துட்டு அந்த இடத்த விட்டு மாற்றணும், அதை உடைக்கணும், அந்த வீடுகளை இடிக்கணும், மக்களை கதற விடணும், சாப்பாடுக்கு வழி இல்லாமல் ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்துட்டு இன்றைக்கி டெல்லியில் வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் மூலியமாக அல்லது டெல்லியில் அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர் மூலியமாக தமிழர்களுக்கு தான் அங்கே கொடுமை நடத்துகிறாங்க அப்படிங்கிற வார்த்தையை நாங்கள் ரொம்ப தெளிவாக வெளிப்படுத்துகிறோம். ஏன்னா அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு தலைமுறையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வந்து தமிழர்கள், இப்போ கரெக்டாக சொல்கிற மாதிரி இருந்தால் சுதந்திரம் வாங்கியவுடன் அந்த நேரத்தில் இருந்த காங்கிரஸ் ஆட்சி ஆண்டுகிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் அவங்க கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்வாதாரம், வாழ்வதற்கு இடம் என்று தீர்மானித்தது தான் அன்னைக்கு காங்கிரஸ். அதன் பேரில் தான் அன்னைக்கு வந்து தமிழர்கள் அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாக சொல்ல முடியும். அதே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவங்களுக்கு அந்த தவறான நிலை ஏற்படுது அப்படின்னால தமிழ்நாடு ஒற்றுமை இல்லை, தம் நம்ம தமிழ்நாடு தமிழர்கள் உருவாகக்கூடிய நாடு ஒற்றுமை இல்லைங்கிற ஒரு உதாரணத்தை தான் அங்கே காட்டுறாங்க. அதுக்கு காரணம் எப்படின்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து நம்ம அடித்து சண்டை போட்டுக்கிறோம் அரசியல் என்ற ஒரு பெயரில் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அங்கே பிரச்சனை உருவாகும் போது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயும் சின்ன சின்ன ஒரு தவறான செயல்பாடு நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா அதுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் சரியில்லைங்கிற ஒரு உதாரணம் தான். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து நல்ல ஒரு அரசியல் கட்சியாக திகழக்கூடிய, செயல்படக்கூடிய, தமிழ்நாட்டு மக்கள் விரும்பக்கூடிய கட்சி திமுக, அதிமுக தான். மீதம் இரு இருப்பவர்களை வைத்து தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு ஆதரவும் கிடையாது. இவங்களா ஒரு பணம் இருக்குங்கிற பேரில் வந்து உருவாக்கிக்கிட்டு நான் அரசியல் கட்சி தலைவர்கள் என்று சொல்கிறாங்க. இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தமிழர்கள் ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சு இன்றைக்கி டெல்லியில் வந்து தமிழக மக்களை கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அவங்க சொல்கிறாங்க வேறு இடம் மாற்றி கொடுக்குறோம்னு. இவங்க ஏழு எட்டு தலைமுறையாக வாழ்ந்துக்கிட்டு இருந்த இடம் அந்த இடம். அவங்க வந்து அங்கே தமிழர்களாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து தமிழ் பல்வி கல்வி சொல்லிக் கொடுக்க இடம் அங்கே இருக்குது, வேலை வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அவங்க மாற்றுற இடத்துல அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறத வந்து நினச்சி மக்கள் ரொம்ப கண்ணீரும் கவலையோடு இருக்காங்க. இந்த ஒரு தவறான செயல்பாட்டை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து போய் அங்கே கேட்கலாமே. ஏன்னா அங்கே போய் கேட்க மாட்டேங்க. அங்கே கேட்டிங்கன்னா உங்களை வேறு விதமான வழியில் திருப்பி விட்டுருவாங்க அப்படிங்கிறது தமிழக மக்கள் அனைவருக்குமே தெரியும். தமிழக மக்கள் இதை எதிர்பார்க்கல. அதுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருக்கார், அதை அவர் செயல்படுவார். சரியான முறையில் வந்துட்டு தமிழக மக்களுக்கு அங்கே பாதுகாப்பு கொடுத்து அவங்களுக்கு நல்ல ஒரு இட வசதியை கொடுப்பார் என்பது எங்களுடைய சேனல் மூலியமாக வெளிப்படுத்துகிறோம்.